ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் துதித்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் முன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு வழங்கியிருக்கும் நிஅமத்துகளில் மிகச்சிறந்த, ஆகச் சிறந்த, அனைத்து நிஅமத்துகளிலும் முதன்மையான நிஅமத்தாக இருக்கக்கூடிய ஏகத்துவம், அதாவது தௌஹீத் எனும் நிஅமத்தை பற்றிய ஒரு சில விஷயங்கள், மிகவும் குறிப்பாக இந்த தௌஹீதிய சிந்தனையோடு ஏகத்துவ வாழ்க்கை கொள்கையை மேற்கொண்டு முழு வாழ்க்கையையும் ஏகத்துவத்திற்காக வேண்டியே வாழ்ந்து அர்ப்பணம் செய்து அல்லாஹ் ஒருவனுக்காகவே வாழ்ந்து இறந்து போனால் அப்படிப்பட்ட முவஹிதுகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த சிறப்பம்சங்களில் ஒரு சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் சொல்லி முடித்துக் கொள்வேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு முன்னால் ஹுத்பத்துல் மஸ்னுனாவிற்கு பிறகு ஓதி காண்பிக்கப்பட்ட வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது படைப்பினங்களில் இரண்டு படைப்பினம், அதாவது மனிதர்கள் மற்றும் ஜின்கள், இந்த இரண்டு படைப்பினத்தின் படைப்பின் நோக்கமாக அவர்களது வாழ்க்கை இலக்காக இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி விளக்கும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழகாக எடுத்துரைப்பான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ், நான் மனிதர்களையும் ஜின்களையும் எதற்காக வேண்டியும் படைக்கவில்லை, இல்லா லியஅபுதூன், எந்த ஒரே ஒரு காரணத்திற்காக, எந்த ஒரே ஒரு காரணத்திற்காக நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தேன் என்றால் லியஅபுதூன், என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹுடைய வணக்க வழிபாடுதான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக, நம்ம படைப்பின் நோக்கமாக இருக்கின்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த லியஅபுதூன் என்ற இந்த வார்த்தைக்கு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க தஃப்சீர் அழகா செய்வாங்க. லியஅபுதூன், அல்லாஹ்வை வணங்கணும் அப்படின்னா அல்லாஹ்வையும் வணங்கிக்கிட்டு மற்ற கபறுகள், இந்த மற்ற இறை நம்பிக்கை இல்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறது கிடையாது. மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லியஅபுதூன் என்று சொல்லி லியுவஹிதூன் என்ற அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி? யுவஹிதூன், தௌஹீது ரீதியாக அவன் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய நபர்களாக, படைப்பினங்களாக மனிதர்களும் ஜின்களும் இருக்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காக வேண்டியே தவிர வேறு எந்த காரணத்துக்காக வேண்டியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைக்கவில்லை. இது பொதுவாக நிறைய இடங்கள்ல கேட்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு அடிக்கடி அடிக்கடி தௌஹீதை பற்றி பேசப்படுது அப்படின்னா இதையும் புரிஞ்சுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, எல்லா தனி நபருடைய வாழ்க்கையிலையுமே இது அந்த அளவுக்கு முக்கியமான விஷயமாக இருக்கும். நம்முடைய மரணம் வரைக்கும் நல்லபடியா முவஹிதாக வாழ்ந்து மரணத்திற்கு ஒரு நொடிக்கு முன்னால் ஷிர்கான வார்த்தைகளை வெளிப்படுத்தினாலோ ஷிர்கான செயல்களை செய்து முடித்தாலோ நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய முடிவு ஷிர்கின் மீது இருக்குன்னு அர்த்தம். அந்த முழு 50 60 40 50 எத்தனை காலம் அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அத்தனை காலம் முழுக்க முழுக்க வாழ்ந்து கடைசியில வெறும் ஒரே ஒரு வார்த்தை ஷிர்க் ரீதியா செய்த சொன்னாலும் சரி, இதை ஒரே ஒரு செயல் ஷிர்க் ரீதியா செய்தாலும் சரி, அந்த விஷயத்தில் மரணம் ஏற்படுகிறது அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சுவனத்தை காட்டவும் மாட்டான். நஊது பில்லாஹி மின் தாலிக். ஆக அன்பார்ந்தவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்குது. இந்த தௌஹீத் ரீதியான வாழ்க்கை எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, ஒன்று மறுமையில இன்ஷா அல்லாஹ் கிடைக்க போற சிறப்பை சொல்லதான் போற இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி கொடுப்பான். நம்ம எல்லோருமே பொதுவாக நிம்மதியான வாழ்க்கை எதிர்பார்ப்போம் இல்ல, எந்த ஒரு பயங்கள் கலக்காம நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வேணும், என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி நிலவு இருக்கணும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையிலிருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ், என்னுடைய ஒவ்வொரு இரவும் நிம்மதியான உறக்கத்தை கொண்டு கழியணும், ஒவ்வொரு பொழுதும் நிம்மதியான நேரங்களை கொண்டு கழியணும், ஒவ்வொரு காலை மாலையும் நிம்மதியான செயல்களை கொண்டு மட்டுமே கழியப்படணும். நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனுடைய செயல்பாடாக சொல்லிக் கொடுப்பான். இந்த விஷயங்கள் அடிப்படையில் நீங்க வாழ்க்கையை மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேன் அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கிறான். ஆக இன்னல்லாஹ் லா துக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் தஆலா தன்னுடைய வாக்குறுதிகளை எப்பொழுதும் மீற மாட்டான். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருக்கு அப்படின்னா அது சத்தியமானது. எந்த நிலையிலையும் சரி அல்லாஹ் தஆலா தான் கொடுத்த வாக்கை மீற மாட்டான். நம்முடைய கொள்கை இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சொல்லி கொடுப்பா, அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நபியின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், உண்மையான முஸ்லிம்கள், உண்மையான முஃமின்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டு வாழணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி கொடுப்பான். லம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம், தங்களுடைய ஈமானை ஷிர்க் எனும் அநியாயத்தை கொண்டு கலக்காமல் இருப்பார்களேயானால், அல்லாஹ் சொல்லி கொடுத்தா ஷிர்க் எனும் அநியாயத்தை கொண்டு தங்களுடைய ஈமானை கலக்காமல் எந்த முஃமின் இருப்பாரோ அல்லாஹ் சொல்லி கொடுத்தா அவர்களுக்கு தான் அம்ன், அவர்களுக்கு தான் நிம்மதியான வாழ்க்கை இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையில கண்டிப்பா இருக்கத்தான் போகுது. அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இதுவும் சொல்லி கொடுத்தா வஹும் முஹ்ததூன், இந்த நபர்கள் தான் நேர்வழி பெற்ற நபர்களும் கூட. ஆக நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்துவோம்ல, ஒவ்வொரு ரக்காத்துலையும் கேட்கிறோம்ல, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு, இந்த நேர் வழியில் நடக்க செய்யாத அல்லாஹ் கிட்ட ஒவ்வொரு ரக்காத்திலையும் கேட்கிறோம்ல, அல்லாஹ் இங்க சொல்லி கொடுக்கிறா, உங்க வாழ்க்கையில ஷிர்கு கலக்காம நீங்க வாழுவீங்க அப்படின்னா நீங்க நேர்வழி பெற்ற மக்கள், அல்லாஹ்வுடைய நேரான வழியில் வாழக்கூடிய மக்கள், நேரடியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழியில் பயணிக்கக்கூடிய மக்கள் நீங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தௌஹீதுக்கு அந்த அளவுக்கு இடத்தை கொடுத்திருக்கான். சுப்ஹானல்லாஹ். ஆக எந்த விஷயத்துக்காக நான் பேச வந்தேனோ அதை பத்தி போகிறேன் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக மறுமை சம்பந்தமாக நம்முடைய எண்ணம், நம்முடைய நம்பிக்கை என்னவா இருக்குது? எந்த ஒரு நபரும் மறுமை என்ற ஒன்றை அடையாமல் இருக்க முடியாது. கண்டிப்பா எல்லா நபர்களும் எல்லா ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் மறுமைன்னு கண்டிப்பா இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம செய்த, நாம சொன்ன நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்பான். இந்த கேள்விகள் இல்லாம நம்முடைய சொர்க்கம் நரகம் நமக்கு இருக்காது. இது பொதுவான விஷயமாக நாம் புரிஞ்சு வச்சிருப்போம். சஹாபாக்களும் கூட வந்து எந்த விஷயங்களை கேட்குறாங்களோ அதை புரிஞ்சிக்கிற வரைக்கும் நபி கிட்ட கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்துல்லா பின் அபி முலைகான்னு சொல்லக்கூடிய ஒரு தாபிஈ. தாபிஈனா யாரு? சஹாபாக்கள் கிட்ட பாடம் பயின்ற மக்கள். சஹாபாக்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை தாபிஈன்கள்னு சொல்லுவோம். அந்த தாபிஈன்கள்ல ஒருத்தர் அப்துல்லா பின் அபி முலைகான்னு சொல்லுவாங்க, அவர் பேரு அலைஹி ரஹ்மா. அவங்க சொல்லுவாங்க நம்முடைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி சொல்லுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்களே, லா தஸ்மஉ ஷைஅன் லா தஅரிஃபுஹு இல்லா ராஜஅத் ஃபீஹி ஹத்தா தஅரிஃபஹு. ஆயிஷா அம்மையார் எப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க அப்படின்னா, அவங்களுக்கு புரியாத ஒரு செயலை கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு புரியாத வார்த்தைகளை கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்ட வார்த்தைகள் புரியாம இருந்துச்சு அப்படின்னா ராஜஅத் ஃபீ, அந்த வார்த்தைகளை பத்தி நபி கிட்ட மறுபடியும் கேட்பாங்க. சந்தேகங்கள் கேட்டு எதுவரையும் சந்தேகங்கள் கேட்பாங்க, அவங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும். ஆக ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு நம்முடைய மனசுக்கு புரியல, அறிவுக்கு புலம்படலை அப்படின்னா நபி கிட்ட திரும்ப திரும்ப கேட்பாங்க. எது வரைக்கும்? அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகிற வரைக்கும், அவங்க இதுல நிம்மதி பெறுற வரைக்கும் நபி கிட்ட திருப்பி கேட்பாங்க அந்த விஷயத்தைன்ற மாதிரி நமக்கு சொல்லப்படும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சமயத்துல ஒரு செய்தியை ஒன்று, ஹதீஸ் ஒன்று இங்க குறிப்பிட விரும்புவேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கும் பொழுது நபி சொல்லியிருப்பாங்க ஒரு வாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஹுசிப உத்திப், எவருக்கு கேள்வி கணக்கு விசாரிக்கப்படுமோ, யார் கேள்வி கணக்கு விசாரிக்கப்படுவாரோ அவர் தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்படுவார். இப்ப பொதுவான வாசகம் தான், யாருக்கு கேள்வி கணக்கு இருக்குதோ அவங்க தண்டனைகளுக்கு உட்கொள்ளப்படுவாங்க. அப்ப இது கேட்ட உடனே அன்னை ஆயிஷா அவங்களுக்கு புரியல ரலியல்லாஹு அன்ஹா. உடனே கேட்கிறாங்க, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான், சூரா இன்ஷிகாக்ல சொல்லி கொடுக்கிறான், ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யஸீரா. நான் உங்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு இலகுவான கேள்வி கணக்குகள் கேட்போம். அல்லாஹ் சொல்லுவான், யாருடைய ஏடுகள், யாருடைய பதிவேடுகள் அவங்களுடைய வலது கையில் கொடுக்கப்படுமோ, அவங்களுடைய ரைட் ஹேண்ட்ல கொடுக்கப்படுமோ, அல்லாஹ் சொல்லுவான் அவங்களுக்கு ரொம்ப இலகுவான விசாரணைகள் இருக்கும், விசாரணைகள் கடுமையா இருக்காது. நபி சொல்லி கொடுக்குறாங்க, இங்க யாருக்கு விசாரணைகள் இருக்குமோ கண்டிப்பாக அவங்களுக்கு அதாபுகள் இருக்கு. அப்ப இதை சொல்லி கம்பேர் பண்ணி கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லி இருக்கான், நீங்க இப்படி சொல்றீங்களே, இதுக்கு என்ன விளக்கம், எனக்கு புரியல. நபியுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்றாங்கன்னு கிடையாது, நவுதுபில்லா. தான் கிட்ட இருக்கிற சந்தேகங்களை கேள்வியின் மூலமா கேட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்படி புரிஞ்சுக்கணும். நான் கேட்குறாங்க, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான் நபியே, நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. அப்ப நபி சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹ்வுடைய வாசகம் இருக்குல்ல, எந்த நபர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வலக்கரத்தில் அவங்க ஏடுகளை கொடுப்பானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவான விசாரணைகளை கேட்பான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுடைய நன்மை தீமைகள் பதிவேடுகள் சம்பந்தமாக இருக்கும். அவங்களுடைய நன்மை தீமைகள் அடங்கிய இந்த பதிவேடுகள் சம்பந்தமாக இருக்குமே தவிர, இங்கே நபி மறுபடியும் சொல்லி கொடுப்பாங்க, மன் நூகிஷல் ஹிசாப யஹ்லிக், எவர் துருவி துருவி கேட்கப்படுவாரோ அவர் நாசமாகி போவார், அவர் அழிந்தே தீருவார். அல்லாஹ் கிட்ட அதிகமாக துவாக்கள் கேட்கணும், யா அல்லாஹ் எங்களுடைய கேள்வி கணக்கு ரொம்ப இலகுவான கேள்வி கணக்கு ஆக்கிரு. இது வரைக்கும் ஹதீஸ் புரிஞ்சுக்கும் பொழுது இந்த துவாக்கள் கேட்கறதுக்கு மனசு வரும். அல்ஹம்துலில்லாஹ். இது அடுத்து பார்க்கும் பொழுது இங்க ஒரு சில விஷயங்கள் விசாரணை ரீதியாக நபி சொல்லி கொடுத்துட்டாங்க. யாருக்கு விசாரணைகள் இருக்குமோ அவங்க நாசமாகிருவாங்க, தண்டனைகளுக்கு உட்கொள்ளப்படுவாங்க. அது என்ன அர்த்தம்? நரகத்துக்கு போவாங்க. நவுதுபில்லா. யாருக்கு விசாரணைகள் இருக்குமோ, கேள்வி கணக்கு ஏற்படுமோ அவங்க நரகத்திற்கு போவாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்க முடியும்? யா அல்லாஹ் எனக்கு கேள்வி கணக்கே இல்லாத நிலையை கொடுக்க முடியுமா? எனக்கு கேள்வி கணக்கு கேட்டா தண்டனைகள் இருக்கு, நாசமாகிரும். இப்ப சஹாபாக்களை பார்த்து நபி சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு பயம் நமக்கு இருக்கும், எந்த அளவுக்கு நல்ல அமல்களை அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளுடைய பட்டியல் நாமளே நம்ம வாழ்க்கையை பத்தி எடுத்து பார்த்தோம்னா நல்லவுகள் ரொம்ப குறைவா இருக்கும், அதற்கு நேர்மாறாக கெட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய நபியின் வார்த்தை என்ன? யார் துருவி துருவி கேட்கப்படுவாரோ நாசமாகி விடுவார். அப்ப யாருக்கு கேள்விகள் துருவி துருவி கேட்கப்படுமோ அவங்க நரகத்துக்கு போவாங்கன்ற ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. அப்ப நம்முடைய எண்ணம் என்னவா இருக்கணும்?
எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நபர்களில் இருக்கிறதுக்கு முயற்சிக்கணும். அப்படி வாய்ப்பு இருக்கா? கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்கள் இருப்பாங்களான்னு கேட்டா அதுக்கும் அழகான ஒரு செய்தி இருக்கு. சுப்ஹானல்லாஹ், இது நல்லபடியாக கேட்கிறோம் அப்படின்னா நம்முடைய உள்ளங்கள் செழிப்படையும். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷப்படுவோம், உள்ளம் ரீதியாக ஆனந்தப்படுவோம். வெறும் முகத்துல சிரிப்பு இருக்காது, வெறும் முகத்துல மட்டும் சிரிப்பு கிடையாது, உள்ளம் கல்புல இருந்து நமக்கு சந்தோஷங்கள் ஏற்படும். இந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு செய்தி. இந்த ஒரு ஹதீஸை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு போனா போதும், இந்த ஜும்மாவுடைய படிப்பினை பெற்றுட்டு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு ஹதீஸை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க, ரொம்ப அழகான ஒரு செய்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில், அதாவது இந்த கியாமத்துடைய காட்சி சம்பந்தமாக நபி சொல்லுவாங்க, எனக்கு நபிமார்கள் காண்பிக்கப்படுவாங்க. ஒரு நபியை பார்த்தேன், அந்த நபியோடு 10 பேர் இருந்தாங்க. இன்னொரு நபியை பார்த்தேன், அந்த நபியை ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்க. இன்னொரு நபியை பார்த்தேன், அந்த நபி தனியா நின்றுட்டு இருந்தார், அவர் கூட யாருமே கிடையாது. இதையெல்லாம் என்ன உணர்த்துது? அந்த நபியின் மீது உண்மையான ஈமான் கொண்ட மனிதர்கள் இத்தனை பேர் தான் இருந்தாங்க. வெறும் வாய் மெனக்கிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிறேன், நான் ஈமான் கொண்டுகிட்டு இருக்கேன், முஸ்லீமா இருக்கேன், முஃமினா இருக்கேன். லா, அல்லாஹ் கிட்ட இது கணக்கெடுக்கப்படாது. எவர் உண்மையிலேயே அந்த நபியின் மீது ஈமான் கொண்டு வாழ்ந்திருப்பாரோ, அந்த ஈமானோடு மரணத்திருப்பாரோ, அவர் தான் அந்த நபியோடு இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நபி சொன்னாங்க, ஒரு நபியை பார்த்தா யாருமே இல்லாம இருந்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நவுது பில்லா, அந்த நபி சரியான முறையில் தாவா பண்ணலன்னு அர்த்தமா? நவுது பில்லா. அந்த எந்த ஒரு நபி சம்பந்தமாக நம்முடைய ஈமான் இப்படி இருக்கக்கூடாது, முதல்ல மாத்திக்கணும். ஆக எல்லா முறையான தாவா பணிகள் செய்து முடிச்ச பிறகும் நபி சொன்னாங்க, நம்ம நபி சொன்னாங்க, ஒரு நபியை பார்த்து அவங்களோடு யாருமே இல்லை. அதற்கு பிறகு ஒரு பார்த்தேன், ஒரு பெரிய கருப்பு கூட்டமா தெரிஞ்சிச்சு, அதுல ஒரு நபி இருந்தாங்க. நான் நினைச்சேன் அது நான் தான் இருப்பேன். அப்ப ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்னாங்க, நபியே இது மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய சமூகமும். அதற்கு பிறகு இன்னும் பெரிய கூட்டத்தை காண்பிச்சாங்க. இங்க சொல்லப்பட்டுச்சு, நபியே இதுதான் உங்களுடைய சமூகம். அப்ப என்ன அர்த்தம்? காண்பிக்கப்பட்ட எல்லா மக்களை விட, எல்லா நபியை விட நம்முடைய, என்னுடைய, உங்களுடைய நபியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டம் தான் மறுமையில முஹம்மதோடு அதிகமாக இருக்கும். அதிகமான சமூகங்கள் கொண்ட நபியாக நம்ம நபி இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நபி சொல்லக்கூடிய விஷயத்தை கவனிக்கணும். இந்த கூட்டத்துல எப்படி இந்த நபியுடைய கூட்டத்துல நபி சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 70,000 நபர்களை, எத்தனை பேரு? 70,000, 70,000 பீப்புள், 70,000 நபர்களை அல்லாஹ் தஆலா நேரடியாக சொர்க்கத்துக்கு அனுப்புறான். எத்தனை பேர்? 70,000 நபர்கள் அல்லாஹ் தஆலா நேரடியாக சொர்க்கத்துக்கு அனுப்புறான். என்ன காரணம்?
அந்த காரணம் சம்பந்தமாக நபி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு முன்ன எதுவும் புரிஞ்சிக்கணும், இந்த 70,000 நபர்களுக்கு கேள்வி கணக்கும் இருக்காது, நரகத்தின் வேதனையும் இருக்காது. சுப்ஹானல்லாஹ். அப்ப புரிஞ்சிக்கணும், 70,000, அதான் நம்ம சமூகத்தில் ஒரு சில மக்கள் இப்படியும் இருப்பாங்க. நாளை மறுமையில் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா விசாரணை செய்ய மாட்டான், விசாரிக்க மாட்டான். அவங்களுக்கு கேள்வி கணக்கும் இருக்காது, நரகத்தின் புகுதலும் இருக்காது. நேரடியாக மறுமையில சொர்க்கத்துக்கு போவாங்க. சுப்ஹானல்லாஹ். கேட்க சந்தோஷமா இருக்குல்ல? எத்தனை பேரு? 70,000 நபர்கள் தான். இதுல நபி சொல்லுவாங்க, இந்த இந்த குணம் கொண்ட மக்களாக இருப்பாங்க. நபி ஒரு 3 குணத்தை எண்ணுவாங்க. இந்த குணம் இல்லாத நபர்கள், அதாவது லா யஸ்தர்கூன், ருக்கையா செய்யறதுக்காக பிற மனிதர்களை எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்க வீட்டுல ஒரு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு முடியல, வீட்டுல உள்ள மக்கள் உடம்பு முடியல, உடனே அசத்துக்கு கால் பண்ணுங்க, அவர் தான் வரணும், இல்ல இந்த ஊர்ல இருந்து வரணும், பிற மக்களை எதிர்பார்க்காம இருப்பாங்க. ருக்கையா பண்றதுக்கு, ஓதி பார்க்கறதுக்கு பிற மக்களை எதிர்பார்க்காம இருப்பாங்க. தனக்கு ஒன்னா தான் ஓதிப்பாங்க. சின்ன சின்ன சுறாக்கள் தானே, சுர நாஸ் தெரியும், சுர ஃபலக் தெரியும், சுர ஃபாத்திஹா தெரியும், ஆயத்துல் குர்சி, இதெல்லாம் ஓதுனாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த விஷயங்களை பிற மக்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்காம தன்னுடைய தன்மைகளாக கொண்டிருப்பாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, வலா யக்தஊன், அவங்க நெருப்பை கொண்டு மருத்துவத்தை நாட மாட்டாங்க. நெருப்பின் மூலமாக செய்யப்படக்கூடிய எந்த ஒரு சிகிச்சையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெருசா இருக்கட்டும் இல்ல ரொம்ப சின்னதா இருக்கட்டும், நெருப்பை கொண்டு ஒரு சிகிச்சை செய்யப்படுது அப்படின்னா நபி சொன்னாங்க, இந்த குணம் அவர்களுடைய குணமாக இருக்காது. யாரது? எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல், நரகத்தின் புகுதல் இல்லாமல் முதல் கட்டமாக சுவனத்திற்கு போவாங்களே, அவங்களுடைய குணமாக நெருப்பை கொண்டு சிகிச்சை பார்ப்பதும் இருக்காது. பிறகு சொன்னாங்க, லா யத்ததையரூன், சகுனங்கள் பார்க்க மாட்டாங்க. குறிப்பாக பறவை சம்பந்தமான சகுனங்கள் பார்க்க மாட்டாங்க. கடைசியா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா நல்லா கவனிக்கணும், அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தங்களின் இறைவனான அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை முழுமையாக கொள்வார்கள். இந்த விஷயங்கள் தான் ஹதீஸ்ல பொதுவாக சொல்லப்பட்டுச்சு. அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொள்ளணும். என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க தௌஹீதிய வாழ்க்கையை வாழணும். இப்படி வாழ்ந்துட்டு போனா நபி சொன்ன சிறப்பு என்ன? 70,000 மக்கள் முதல் கட்டமாக சொர்க்கத்துக்கு போவாங்க. இது வரைக்கும் கேட்ட நாம நமக்கு ஒரு சில திருப்திகள் இல்லாம இருக்கும். 70,000 பேர்னா சஹாபாக்களே வந்துருவாங்களே. நபி கூட ஹஜ்ஜு செய்த சஹாபாக்கள் லட்சத்துக்கும் மேல இருக்காங்க. அப்ப 70,000 மக்கள் போவாங்க அப்படின்னா சஹாபாக்களே போயிருவாங்க. இதுல ஏன் பேரு உங்க பேர் இருக்கிறதுக்கு எங்க யோசனை இருக்கு? சஹாபாக்களை விட நம்முடைய ஈமான் ஒன்றும் அவ்வளோ அதிகம் கிடையாது, ஒருபோதுமே ஆக முடியாது. வாழ்க்கை முழுக்க பள்ளியிலேயே கடந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சஹாபாக்கள் ஈமான் அந்த அளவுக்கு உயர்ந்து அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த 70,000 மக்கள் மட்டும்தான் போவாங்க அப்படின்னா அதுக்கு சஹாபாக்களே போயிருவாங்களே. இந்த கேள்வி சஹாபாக்கள்லையும் வந்துச்சு. சொன்னாங்க, அழகா ஒரு சஹாபி சொல்லியிருப்பாங்க நபி கிட்ட, யா ரசூல் அல்லாஹ், இந்த சமூகம், அதாவது உங்களுடைய சமூகத்துல வெறும் 70,000 பேர் அப்படின்றது எப்படி தெரியுமா? ஈக்கள் கூட்டத்துல ஒரே ஒரு சிகப்பு ஈயை போல, ஈல ஒரே ஒரு கலர் மாறின ஈ இருக்கும்ல, அது சொல்லுவாங்க அத்துபாபுல் அஸ்ஹப் ஃபி திப்பான் மா உலாயிக ஃபி உம்மத்திக யா ரசூலல்லாஹ். யா அல்லாஹ்வின் தூதரே, உங்க சமூகத்தில் இந்த 70,000 மக்கள்ன்றது ஈக்களின் படர்ந்த கூட்டத்துல ஒரே ஒரு சிகப்பு ஈயை போல தானே. அப்ப என்ன அர்த்தம்? ரொம்ப கம்மியா சொல்றீங்களே நபியே. பிறகு நபி சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு இதை அதிகமாக்கி கொடுத்தான். எத்தனை பேர்? 70,000 பேர் ஆரம்பத்துல இருந்தாங்க. என்னுடைய எண்ணம் உங்க எண்ணம் அந்த 70,000த்துல ஒருவரா இருக்க முடியுமா? யோசிக்கவும் முடியாது. அங்க அந்த சஹாபி நபி கிட்ட கேட்கிறாங்க, நபி சொல்றாங்க அல்லாஹ் எனக்கு இந்த எண்ணிக்கையை அதிகமாக்கி கொடுத்தான். சொன்னாங்க ஃபி குல்லி அல்ஃபின், அதாவது ஒவ்வொரு 1000 நபர்களோடும், மஅ குல்லி அல்ஃபின், அந்த 70,000 மக்கள்ல ஒவ்வொரு 1000 செட் ஆஃப் பீப்புள், 1000 நபர்களோடு 70,000 மக்கள் போவாங்க. அப்ப 70,000த்துல எத்தனை ஆயிரம் இருக்கு? 70 இருக்கு. அப்ப 70 மல்டிப்ளைட் பை 70,000 போட்டா என்ன வருது? 49 லட்சம் வரும். சுப்ஹானல்லாஹ். இப்ப எவ்வளவு வரும்? 49 லட்சம் வரும். வெறும் 70,000 மக்கள் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொன்ன நபி மறுபடியும் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு அதிகப்படுத்தி கொடுத்தான், ஒவ்வொரு 1000 நபர்களோடும் 70,000 மக்கள் போவாங்க. அப்ப 70,000 மக்கள் போக இருந்த இடத்துல அல்லாஹ் தஆலா நம்ம நபிக்கு அதிகப்படுத்தி கொடுத்தான். ஒரு சில அறிவிப்புகள்ல வரும், நபி கேட்பாங்க அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் எனக்கு அதிகமாக்கி கொடு, இதற்கு பதில் அல்லாஹ் அதிகமாக்கி கொடுத்திருப்பான். எத்தனை? 49 லட்சமாக இருக்கும். இப்ப கொஞ்சம் நிம்மதி அடையலாம் தானே. 49 லட்சம்னா என்னுடைய பேர் அல்லாஹ் கிட்ட துவாக்கல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அல்லாஹ் எப்பயாவது ஆட் பண்ணிப்பா என்ன, இது ஒரு இதுவாக இருக்கும். இதுல இன்னும் நம்முடைய ஈமான இன்னும் ஆர்வமூட்டுறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஷேக் இப்ன் பாஸ் அலைஹி ரஹ்மா, நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம் பின் பாஸ் பின் பாஸ் என்ற பெயர். அவங்க ஒரு சில வசனத்தின் தஃப்சீர்ல அழகா சொல்லுவாங்க, விளக்கம் கொடுக்கும் அழகா சொல்லுவாங்க. அவங்க தஃப்சீர் வகுப்புல ஒரு சில தரிசகர்ல கேட்க முடியும். அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் ஹைர உம்மத்துன்ற வசனம் இருக்கும்ல, உஹ்ருஜ அல்லாஹ் தஆலா சொல்லுவான், மக்களிலேயே நீங்கள் சிறந்த மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த வசனத்தின் தஃப்சீர்ல சொல்லுவாங்க, சுப்ஹானல்லாஹ், இப்னு கஸீர் அலைஹி ரஹ்மா இந்த வசனத்தின் தஃப்சீர்ல எழுதியதாக குறிப்பிடுறதாக ஷேக் பின் பாஸ் சொல்லுவாங்க. என்ன தஃப்சீர்ல இருக்கும்? இந்த 70,000 மக்கள் போவாங்க முதல்ல, அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறகு 70,000 மக்கள்ல ஒவ்வொரு 1000 மக்களோடும் 70,000 மக்கள் இருப்பாங்கன்னு சொன்னா அப்ப 49 லட்சம் ஆச்சு. பிறகு வேறு ஒரு ரிவாயத்துல வேறு ஒரு ஹதீஸ்ல அங்க சொல்லப்படும், அல்லாஹ் சொல்லி கொடுத்திருப்பான் நபிக்கு, மஅ குல்லி வாஹிதின், ஒவ்வொரு தனி நபரோடும். எப்படி போகக்கூடிய 70,000 மக்கள்ல ஒவ்வொரு தனி நபரோடும் 70,000 மக்கள் போவாங்க. அப்ப என்ன எண்ணிக்கை இருக்கும்? ஒவ்வொரு தனி நபர்கள் அப்படின்னா 70,000 மக்கள் போவாங்கல்ல, ஒவ்வொரு தனி நபரோடும் 70,000 மக்கள் போவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? 70,000 மல்டிப்ளைட் பை 70,000. அப்ப எங்க போயிரும்? சுபஹானல்லாஹ், 490 கோடி எங்கேயோ சுபஹானல்லாஹ். ஆக இங்கே நமக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். வெறும் 70,000 சொல்லும் பொழுது என்னுடைய பெயரோ உங்களுடைய பெயரோ இருக்குமான்றதுக்கு யோசிக்கவும் முடியாம இருந்த நாம இங்கே 490 கோடி மக்கள் முதல் முதல்ல கேள்வி கணக்கும் இல்லாம நரகத்தின் நுழைவும் இல்லாம முதல் கட்டமாக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னா அந்த 490 கோடியில என் பேர் இருக்காதா? ஏன் உங்க பேர் இருக்க முடியாதா? நம்முடைய குடும்ப மக்கள் இருக்க முடியாதா? தாராளமாக இந்த 490 கோடிகள்ல நம்ம பேர்களை கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் பார்க்க முடியும் தானே. என்ன தேவை அதுக்கு? நபி சொல்லி கொடுத்த இந்த குணங்கள் நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டுமே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய இந்த தன்மை மட்டுமே இருந்தா போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்க கேள்வி கணக்கே இல்லாத நரகத்தின் நுழைவும் இல்லாத முதல் கட்ட நபர்களாக சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய தௌஹீத் எப்படி இருக்கு நான் சரி பார்த்துக்கணும். உங்களுடைய தௌஹீத் எப்படி இருக்கு நீங்க சரி பார்த்துக்கணும். மத்த மத்த விஷயங்கள்ல கூடுதல் குறைவு இருக்கா? பிரச்சனை கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பா மன்னிக்க கூடியவன். ஷிர்க்க மட்டும் மன்னிக்க மாட்டான். அந்த கஃபூருர் ரஹீம் ரஹ்மான் ரஹீம் சொல்லி கொடுத்தான், அர்ஹமுர் ராஹமீன் சொல்லி கொடுத்தான். எல்லாத்தையும் மன்னிப்பேன், ஷிர்க்க மட்டும் மன்னிக்க மாட்டேன். இந்த ஷிர்க்கு வாழ்க்கையில எதையுமே சேர்க்காம தௌஹீதிய வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்து வருவோம். அல்லாஹ் கிட்ட இப்ப இதே வாழ்க்கையை வாழ்ந்து மரணித்து அல்லாஹ் கிட்ட போவோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு இவ்வளோ பெரிய சிறப்பை கண்டிப்பாக கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, சொல்ல வந்த விஷயம் இதுதான். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய இருக்கும், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. பிரச்சனைகள் அதிக அதிகமா இருக்கும். நாடு சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக, வாழ்க்கை சம்பந்தமாக, ஒவ்வொரு நாள் சம்பந்தமாக, ஒவ்வொரு நொடி சம்பந்தமாக பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்குள்ள நாம ஷிர்க்க கொண்டு வந்து சேர்த்துடக்கூடாது. இன்னைக்கு பார்க்கிறோம்ல, 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லை, மறுபக்கம் தர்கால போய் நிக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகள் இந்த கடன் தொல்லை தீராம இருக்குது, இந்த மசார்ல போய் நிக்கிறாங்க. இந்த கொள்கைகள் நமக்கு அல்லாஹ் கிட்ட கண்டிப்பாக வெற்றிகளை கொண்டு சேர்க்காது.
அன்பார்ந்தவர்களே, என்னதான் நடந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் நான் பேண வேண்டிய ரொம்ப முக்கிய விஷயம் என்ன? அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த ஆக சிறந்த நிஅமத்தான தௌஹீதை பாதுகாத்து கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வாழ்க்கையில வாழ்ந்து மரணிக்கிறேன் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு விஷயமே போதுமானது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எனக்கு இன்னும் பெரிய சிறப்புகளை கொடுக்கறதுக்கு. அன்பார்ந்தவர்களே, இங்கிருந்து போகும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல பதிவு வச்சுட்டு போனாலும் போதுமானது. என்னுடைய வாழ்க்கையில ஒருபோதும் ஷிர்கு சம்பந்தமான செயலை நுழைவிக்க அனுமதிக்க மாட்டேன். செயல் மட்டும் கிடையாது, இன்னைக்கு நிறைய நபர்கள் நாம செயல் ரீதியாக ஷிர்கை விட்டு தள்ளி இருக்கிறோம். ஆனா சொல் ரீதியாக, வார்த்தை ரீதியாக ஷிர்க்குல ரொம்ப ஈஸியாக விழுந்துடக்கூடிய மக்களா நாம இருக்கிறோம். ஆக ஷிர்க்குடைய வாசமே அண்டாத முறையில் என்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும். ஷிர்க்குடைய வாசமே அண்டாத முறையில் உங்க எல்லாருமே தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய மிகப்பெரிய நிஅமத்துகளை சரியாக கருதி சரியாக பேணி மரணிக்கும் வரையிலும் உண்மையான தௌஹீதை பறைசாற்றிய முஸ்லிமாக, பறைசாற்றிய முஃமினாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் குடும்ப மக்கள் அனைவரையும் நம் சமூக மக்கள் அனைவரும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. எது நடந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தௌஹீதை விட்டு கொடுக்காத ஒரு நபராக, அல்லாஹ்வுடைய தௌஹீதை பறைசாற்றிய ஒரு மனிதனாக அல்லாஹ் கடைசி காலம் வரை வைத்துக் கொள்வானாக. அல்லாஹ் எதுவரை வாழ வைப்பானோ உண்மையான முஸ்லிமாக, உண்மையான சத்திய முஃமினாக வாழ வைப்பானாக. அல்லாஹ் எப்பொழுது அழைத்துக் கொள்வானோ சத்திய ஈமானை பேணக்கூடிய ஈமானின் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லாஹ் அழைத்துக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.